எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்கு மிஷின் நம்பர் நம்ம கரெக்டாக சீக்கிரமாக வருதோ அன்றைக்கி நம்ம 3D தட்டி தூக்கம்னு சொன்னோம். இன்றைக்கி தட்டி தூக்கியிருக்கோம். 2:29க்கு ஒரு நண்பர் எடுத்து அனுப்புனார். ரெகுலராக அவர் தான் அனுப்பிட்டுருக்காரு. ஒரு நல்ல ஒரு வின்னிங் இன்றைக்கி வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 854க்கு நம்ம சிங்கிள் போர்ட்லேயும் 854 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருந்தது. 854, 254, 154, 841 இந்த மாதிரியான நம்பர்கள் எல்லாம் கொடுத்தோம். 804ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எல்லாமே சூப்பர் வின்னிங். ஏபிசி வந்து தட்டி தூக்கி மாசான வின்னிங் வந்திருக்கு. எப்பயும் 10ஆம் தேதிக்குள்ளே 2 வின்னிங் வரும்னு இப்போ வந்துருச்சு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on these channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 8, பி போர்டில் 5, சி போர்டில் 4 ஒரு மாஸ் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 8 4 அப்படின்றத நம்ம வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கோம். எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் பின்னாடி இருக்குது சொல்கிறேன். சரிங்களா? ஏபிசி பார்த்தீங்க அப்படின்னா 3D நம்பரில் 854 கொடுத்துருந்தோம். ஏபிசி ஃபுல் வின்னிங். இந்த மாதத்தோட ரெண்டாவது வின்னிங். 2ஆம் தேதி ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம். இன்றைக்கி ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். ரெண்டாவது வின்னிங் எம்சி guessing குரூப் ஆரம்பித்து ரெண்டாவது வின்னிங். அதுக்கு முன்னாடி 13 வின்னிங் எடுத்து வச்சுருக்கோம் போன மாதத்தில். இந்த மாதத்தில் மட்டும் சொல்கிறோம், நம்ம 1ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதிக்குள்ளே ஒரு 2 வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? 10ஆம் தேதிக்குள்ளே மேக்ஸிமம் 2 எடுப்போம். இப்போ எடுத்துட்டோம். மிஷின் நம்பர் வந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தா 854 கொடுத்துருந்தோம், 254 கொடுத்துருந்தோம், 154 கொடுத்துருந்தோம். எல்லாமே டேரக்ட் ஹிட்டு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 814 கொடுத்துருக்கோம், 804 கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பவரில் தான் மிஸ் ஆகும். இதை தான் உங்களை நான் யோசிக்க சொல்கிறேன். பேர் எடுக்க சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 824 நம்ம கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 8 4 8 5 5 4 எல்லா பேருமே சூப்பராக கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய ஜனவரி 2025ஓட ரெண்டாவது வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? எப்பயும் 10ஆம் தேதிக்குள்ளார நம்ம 2 வின்னிங் எடுப்போம். அது போன ட்ரிப்பில் 5ஆம் தேதிக்குள்ளாரே 3 4 வின்னிங் நம்ம எடுத்திருந்தோம். இப்போ மிஷின் நம்பர் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக கிடச்சிது. நல்ல மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் தட்டி தூக்குற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்க, திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். இதான் நம்ம மிஷின் நம்பர், நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்த guessing. பார்த்தீங்கன்னா தெரியும், 254 854 இருக்கும். கீழே விடுபட்ட நம்பர் எல்லாமே நம்ம வீடியோவில் கொடுத்த நம்பர் தான். 804 824 814 அந்த மாதிரியான நம்பர் தான். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, தட்டி தூக்கியிருக்கும். சரிங்களா? யாராவது வின் பண்ணியிருந்தீங்கன்னா, நேற்று ஒருத்தர் ஃபுல் வின்னிங் வாங்கியிருந்தார், அந்த மாதிரி இன்றைக்கி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நமக்கு அது சந்தோஷமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? ஏன் லைக் பண்ண மாட்டீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அப்போ பிடிக்கல இப்போ வீடியோ பார்க்கவே வேணாமே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு ஃபுல் வின்னிங் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கேன். நேற்றும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இந்த வாரத்தில் இருக்கிற 8 நாளுமே சூப்பராக எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ அப்போ ஒரு 2 ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். 9 நாள் 2 ஏபிசி வின்னிங், எல்லா நாளும் 2D winning கொடுத்துருக்கோம். ஒரு லைக் பண்ணுங்க அப்படின்னா கூட அதை பண்ண மாட்டேன்றீங்க. கொஞ்சம் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அப்ரிசியேஷன் ஆகி அடுத்து நெக்ஸ்ட் லெவலில் நம்ம வந்து இது பண்ணலாம். ஏற்கனவே நம்ம 6D number 5D 4D வரைக்கும் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அதில் நம்ம சேனலை பற்றி தெரியும். சேனலுக்கு பிடிச்சவங்க, நம்மளோட guessing பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும். KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் வச்சுருப்பீங்க. சரிங்களா? அந்த குரூப்பில் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது யூஸ்ஃபுல் மட்டும் இல்லைங்க, நீங்கள் தவற விட்டாலும் அவங்களாவது பயன்படுத்துவாங்க. அடுத்து 5 5 செட்டு எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறப்ப 5 5 செட்டு எடுக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை வரப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 5 செட் எடுக்கிறதுக்கு அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. 2 பேரும் கலந்து பேசி நீங்கள் ஒரு டிஸ்கஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 2 5 பேர் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்காக சொல்கிறேங்க. சரிங்களா? இப்போ மார்க் பண்ணியிருப்பேன் எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னா 8 5 8 4 தான் இருக்கும், 5 4 தான் இருக்கும். சரிங்களா? எல்லா பேருமே அதில் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருக்குது. இருக்க நம்பரில் பாதி நம்பரில் தான் வருது. 5 பேர் எடுத்திங்கன்னா மேக்ஸிமம் ரிப்பீட்டட் நம்பர்னு அப்படி தான் வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறப்ப நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஒன்று, எம்சி guessing குரூப்பில் மிஸ்ஸிங் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுக்குற guessing கை நீங்கள் மேட்ச் பண்ணணுன்னாலும் வீடியோவை பொறுமையாகவும் தெளிவாகவும் கேட்டால் தான் முடியுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருப்போம். 8 5 பேர். சரிங்களா? எத்தனை இடத்துல இப்போ மார்க் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். 8 நாளுக்கும் அதேமாதிரி பண்ணியிருக்கும், அதேமாதிரி 5 நாளுக்கும் பண்ணியிருக்குங்க. சரிங்களா? இதை வந்து நான் கொடுக்கல, 454 வரும். அதை வந்து நான் வந்து வீடியோவில் நான் போடல, அந்த முன்னாடி டிபியில் நான் கொடுக்கல. சரிங்களா? மீதி எல்லாத்துலேயுமே எல்லா நம்பரும் நம்ம வந்த நம்பர்லாம் எடுத்து கொடுத்துருக்கோம். மோஸ்ட்லி இந்த நம்பர் தான் கொடுத்துருந்தோம். இன்னும் வீடியோவில் இன்னும் சூப்பராக நம்ம சொல்லியிருப்போங்க. சரிங்களா? நம்ம வீடியோவில் வந்து நம்ம ஏஐ கால்குலேஷனில் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் ஒரு 12:30 மணிக்கு 12 மணிக்கு போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே 8 4 எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி மொதல் நம்பராகவே கொடுத்துருப்பேன். தட்டி தூக்குற மாதிரி வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். அதனால தான் நம்ம வீடியோ தெளிவாக கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை யூஸ் பண்ணிக்கோங்க.
ரெண்டையும் கம்பேர் பண்ணி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த நம்பரையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறோம். எம்சி guessing குரூப்பை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வீடியோவோட ஸ்க்ரீன்ஷாட்டு. இதில் 8 4 அப்படின்னு வந்துருந்துச்சு. அதனால தாங்க 8 4 கொடுக்குறோன்னு சொல்லி நம்ம மேலே கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 804, 814 இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இது போக 834 கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அந்த 8 4 பேரில் இவ்வளோ நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவில் கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருக்கோம், மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 851மே கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். புரியுதுங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதம் ஜனவரி மாதம் 2025ஓட ரெண்டாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். 9 நாள் ஆகுது, ரெண்டாவது ஏபிசி வின்னிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு வின்னிங் தானேன்னு கேட்காதீங்க, ரெண்டு ஏபிசி ஃபுல் வின்னிங். மீதி எல்லா நாளும் 2D pass பண்ணியிருக்கோம். நம்ம எல்லா நாளும் 2D pass பண்ணுறது ஒரு காமன். 3D win பண்ணால் மட்டும்தான் அதை பெருமையாக நம்ம சொல்லுவோம். அது இன்றைக்கி ரெண்டாவது நாள் நம்ம வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அது போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள்கிட்ட நான் வந்து காசாக பணமாக எதிர்பார்க்கறதில்ல, ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறேன். ஃபஸ்ட்டு சப்போர்ட் லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நானும் வந்து இம்ப்ரெஸ் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். நான் இப்போ ஏற்கனவே சொல்லிட்டேன், 500 லைக் வந்தால் தான் நான் ஷார்ட்கட்டே போடுவேன்னு சொல்லிட்டேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லைக் பண்ணுங்கள் உங்களுக்கு ஷார்ட்கட் வேணும்னா. ஏன்னா இந்த ஷார்ட்கட்டில் நம்ம 8 நாளை வச்சு நிறைய விஷயம் சொல்லியிருக்கலாம். ஏன்னா 8 நாள் தான் இன்றைக்கி வந்து பெரிய ரோல். அப்போ ஷார்ட்கட்டில் ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறோம். நான் உங்கள்கிட்ட ஒரு கமிட்மெண்ட், ஒரு உதவி கேட்குறேன். நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்கட் ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணுவேன். அதுக்காக நீங்கள் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் KLDR சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத விட நீங்கள் பிஸியில் மறந்துட்டீங்கன்னா கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. ரெண்டாவது 5 செட் ஆஃப் நம்பர் எடுக்கிறதுக்கு உங்கள் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இன்னொரு 10 பேத்துக்கு ஷேர் பண்ணிட்டா நிறையா லைக் வரும், உங்களுக்கு ஷார்ட்கட்டும் கிடைக்கும், நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நல்லா நல்லா புரிஞ்சால் தான் நீங்கள் நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்க முடியும். இன்றைக்கி ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 4, ஒரு mass winning, ABC full winning வாங்கியிருக்கோம் 854க்கு. அடுத்து 854 கொடுத்துருந்தோம், 254, 154, 814, 804, 824, 834 அந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்லையும் 8 4 8 5 5 4 தான் கொடுத்துருந்தோம். இந்த மாதத்தோட இந்த ஜனவரி.